ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், உம்தத்துல் அஹ்காம். இப்போது ஹதீஸ் எண் 12. ஹதீஸ் எண் 12. நாம் அந்த ஹதீஸை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் என்ன தலைப்பிலே வருகிறது என்றால், கிப்லாவை நோக்கி இயற்கை தேவைகளை தீர்க்கக்கூடாது. அதாவது கிப்லாவை நோக்கி, இதற்கு நாம் வைத்த தலைப்பு கிப்லாவை நோக்கி இயற்கை தேவைகளை தீர்க்கக்கூடாது. தய்யிப், ஹதீஸை படிப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. عن أبي أيوب الأنصاري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أتيتم الغائط فلا تستقبلوا القبلة بغائط ولا بول ولا تستدبروها ولكن شرقوا أو غربوا. என்ன சொல்கிறார்கள்? அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கழிப்பிடம் சென்று மலஜலம் கழிக்கும் போது கிப்லா திசையை முன்னோக்கவும் கூடாது, அதேபோல் முதுகை காட்டி பின்னோக்கவும் கூடாது. மாறாக கிழக்கை நோக்கி அல்லது மேற்கை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த ஹதீஸின் தமிழாக்கம். சுப்ஹானல்லாஹ், மிக முக்கியமான ஒரு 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 மஸ்அலாவை, ஒரு மார்க்க விஷயத்தை பார்க்கிறோம். இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்று வரை வீடு கட்டக்கூடியவர்கள், மற்ற மற்ற விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், இது மிக முக்கியமான விஷயம். கிப்லாவை நோக்கி, அதாவது முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ மலஜலம், அது மலமாக இருக்கட்டும் ஜலமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அல்லாஹ்வின் அடியார்களே, கிப்லாவை முன்னோக்கியோ அல்லது கிப்லாவை பின்னோக்கியோ நாம் அமர்ந்து நாம் போகக்கூடாது. இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள் என்று தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நமக்கு அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ். தய்யிப், நேரடியாக ஹதீஸுடைய பாடத்திற்குள் செல்வோம். அதற்கு முன்னால் அல்லாஹ்வின் அடியார்களை இந்த ஹதீஸுடைய மற்ற விஷயங்களை பார்ப்போம்.
இந்த ஹதீஸில் தொடர்ந்து இந்த ஹதீஸுடைய சொற்றொடர்களை பார்ப்போம். அபு அய்யூப் இந்த ஹதீஸை இதை அறிவித்த அபூஅய்யூப் அல்அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கூடுதல் விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறார்கள். என்ன கூறுகிறார்கள் என்றால், நாங்கள் ஷாம் நாட்டிற்கு சென்றிருந்தோம். அங்கு கழிப்பறைகள் கிப்லாவை நோக்கி, அதாவது கிப்லாவை முன்னோக்கி கட்டப்பட்டிருப்பதை கண்டோம். ஆகவே நாங்கள் கிப்லாவின் திசையிலிருந்து திரும்பிக் கொண்டோம். உயர்ந்தவனாகிய அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்டோம் என்று சொல்கிறார்கள். யார் சொல்கிறார்கள்? அபூஅய்யூப் அல்அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. ஷாம் நாட்டிற்கு சென்றிருக்கும் பொழுது அங்குள்ள கழிப்பறைகள் எவ்வாறு இருந்தது என்றால் கிப்லாவை முன்னோக்கி கட்டப்பட்டு இருப்பதாக இருந்திருக்கிறது. அதை பார்த்து அவர்கள் கிப்லா திசையிலிருந்து அவர்கள் கழிப்பறையில் செல்லும் பொழுது மலஜலம் கழிக்கும் போது அவர்கள் அந்த திசையிலிருந்து, கிப்லா திசையிலிருந்து அவர்களை அவர் சஹாபாக்கள் திருப்பிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பையும் கேட்கிறார்கள் இந்த செயலுக்கு. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே போல் இதில் இந்த ஹதீஸில் நூலாசிரியர் அப்துல் கனி அல் மக்திசி ரஹிமஹுல்லாஹ் உம்தத்துல் அஹ்காம் அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள் என்ற இந்த கிதாபிலே இந்த நூலை தொகுத்தவர்கள் கூடுதல் விளக்கங்களை தருகிறார்கள். அதாவது காயித் என்றால் என்ன? காயித் என்ற ஹதீஸிலே ஒரு நேரம் வரும். என்னது என்றால், நீங்கள் காயித்திற்கு சென்றால், நீங்கள் அப்படி என்றால் என்ன? காயித் என்றால் அல்லாஹ்வின் அடியார்கள் இந்த இடத்துல என்ன சொல்கிறார் என்றால், என்பது நிலத்தின் தாழ்ந்த பகுதி. அதனை அரபு மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தி வந்தார்கள். என்ன தேவை? இயற்கை தேவைகளை தீர்த்துக் கொள்வதற்காக. கழிப்பிடம் சார்ந்த நேரடி வார்த்தைகளை குறிப்பிடுவது விரும்பத்தகாதது என்பதினால் அந்த செயலை குறிக்க தாரகை சொல்லாக, மறைமுக சொல்லாக இதனை பயன்படுத்துகிறார்கள். புரிகிறதா? அப்படி என்றால் காயத் என்றால் என்னவென்றால், கழிப்பறைக்கென்றே பிரத்யேகமாக அதுக்காகவே பயன்படுத்தக்கூடிய இடமாக இது உள்ளது. அந்த இடத்திற்கு நீங்கள் செல்லும் போது எதற்கு செல்வார்கள்? அந்த இடத்திற்கு கழிவுகளை கழிப்பதற்காக செல்வார்கள். அவ்வாறு நீங்கள் சென்று கழிக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கியோ அல்ல கிப்லாவை பின்னோக்கியோ நீங்கள் செல்லாதீர்கள் என்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதுதான் இந்த இடத்திலே காயித் என்ற அர்த்தம். ஏனெனில் ஒரு சில வார்த்தைகள் நம் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, ஒரு சில வார்த்தைகளை அந்த நேரடியான விளக்கத்தை சொன்னால் அது விரும்பத்தகாததாக மக்களுக்கு மத்தியிலே முகம் சுளிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும் என்பதனால்தான் இவ்வாறு தாரகை சொல்லை பயன்படுத்துகிறார். தாரகை சொல் என்றால் மறைமுக சொல். நாம் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ்வின் அடியார்களே, அல் மராஹித், அதே போலத்தான் மராஹித் என்றால் என்ன? இது தமிழிலே நமக்கு தெரிந்தவர் சொல்லணும் என்றால் டாய்லெட் என்று சொல்லலாம். ஜம்உ அல் மிர்ஹாப். அதாவது இது நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று குளிக்கும் இடம், குளிக்கும் இடத்தையும் குறிக்கும், அதே போல கழிப்பிடத்தையும் குறிக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய உம்தத்துல் அஹ்காம் என்ற இந்த நூலிலே வந்திருக்கக்கூடிய அனைத்து சொற்றொடர்களையும் நாம் பார்த்து விட்டோம். இப்போது இந்த ஹதீஸுடைய விளக்கத்திற்கு செல்வோம்.
ஹதீஸுடைய விளக்கம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதற்கு முன்னால், விளக்கத்திற்கு முன்னால் ஹதீஸிலே ஒரு வாக்கியம் வருகிறது. என்ன வாக்கியம் வருகிறது? நீங்கள் மலஜலம் கழிக்கும் பொழுது கிப்லா திசையை முன்னோக்கவும் கூடாது, முதுகை காட்டி பின்னோக்கவும் கூடாது, மாறாக கிழக்கை நோக்கி அல்லது மேற்கை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, இது இந்த இடத்திலே கிழக்கை நோக்கி அல்லது மேற்கை நோக்கி என்றால் இது எல்லோருக்குமான சட்டம் அல்ல. இது யாருக்கென்று உலமாக்கள் சொல்கிறார்கள். தோ பாருங்கள், ஷேக் அப்துல்லாஹ் அப்துல் ரஹ்மான் அல பஸ்ஸாம் ரஹிமஹுல்லா, இந்த நூல விளக்க உரையாளர் அவர்கள் சொல்கிறார்கள், இது யாருக்கென்றால் மதினாவாசிகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது மதினாவாசிகளுக்கு சொன்னார்களே, நமக்கு சொல்லவில்லை. ஏனெனில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எனில் அவர்கள் கிழக்கை நோக்கியோ மேற்கை நோக்கி அமர்ந்தால் அவர்கள் கிப்லாவை முன்னோக்கவும் பின்னோக்கவும் மாட்டார்கள். ஆனால் இது எல்லா நாட்டிற்கும், அது மதினா மட்டும் அல்லாது அந்தந்த நாடுகளை சுற்றி இருக்கக்கூடிய அதே வாட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த சட்டம் பொருந்தும். ஏனெனில் அசல் சட்டம் என்ன, சட்டத்துடைய அடிப்படை என்ன? கிப்லாவை முன்னோக்கவோ பின்னோக்கவோ கூடாது. எத்தனையோ நாடுகளுக்கு கிப்லா கிழக்கில் இருக்கலாம் அல்லது கிப்லா மேற்கில் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அடிப்படை என்பது கிழக்கை நோக்கி, அடிப்படை என்பது காபாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருக்கக்கூடாது, கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ இருக்கக்கூடாது என்றால் அதல்லாத மற்ற இரண்டு திசைகளில் இருந்து கொள்ளலாம் என்பது. அதில் மதினாவாசிகளுக்கு மற்ற அந்த இரண்டு திசை என்பது என்னவாக இருந்திருக்கிறது? கிழக்கும் மேற்குமாக இருந்திருக்கிறது. புரிகிறதா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த ஹதீசுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த ஹதீசுடைய விளக்கம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறையை, அதாவது கழிப்பிடத்திற்கு சென்று இயற்கை தேவைகளை தீர்த்துக் கொள்வதற்காக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் மிக முக்கியமான ஒரு ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார்கள். ஒரு ஒழுக்கத்தின் பால் நம்மளை வழிநடத்துகிறார்கள். என்னவென்றால், கிப்லாவை நாம் முன்னோக்க கூடாது. அந்த கிப்லா என்பது சொல்லுவது என்னவென்றால், அதாவது மதிப்புமிக்க காபாவை சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா யஸ்தத்பிருஹா, அதாவது முன்னோக்குவது மட்டுமல்ல, பின்னாலும் இருக்கக்கூடாது. நமக்கு பின்னாலும் இருக்கக்கூடாது. நம் முதுகு வாட்டத்திலே முதுகின் திசை, முதுகை காட்டி பின்னோக்கியும் நாம் அமரக்கூடாது. அதாவது முன்னோக்குவது மட்டுமல்ல அல்லாஹ்வின் பின்னோக்கவும் கூடாது. வலா யஸ்தத்பிருஹா, எப்போது? ஹால கதால் ஹாஜதி. நாம் ஏனெனில் கழிப்பிடத்தை கழிக்கும் போது இந்த இரண்டு திசையிலுமே அவர் அமரக்கூடாது, முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. காபாவுடைய திசை நமக்கு முன்னாலும் இருக்கக்கூடாது, அதாவது பின்னாலும் இருக்கக்கூடாது. ஏனெனில் இது தொழுகையுடைய மகத்துவமிக்க தொழுகையுடைய திசையாக இருக்கக்கூடியது. அதனால் இந்த திசைக்கென்று ஒரு மதிப்பு இருக்கிறது, இந்த திசைக்கென்று ஒரு மகத்துவம் இருக்கிறது. அதை நாம் பால்படுத்தாமல் இருக்க வேண்டும், அதற்கு நாம் மரியாதை தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். அலைஹிம் யன்ஹரிஃபு, அப்படி ஒரு வேளை அப்படிதான் அமர்ந்து விட்டால் என்றால், அல்லது அப்படி ஒரு சூழல் ஏற்படும் என்றால் அவர் உடனடியாக அவருடைய திசையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அவருடைய திசையை அவர் மாற்றி அமர வேண்டும். எப்படி அமர வேண்டும்? கிழக்கிலோ அல்லது மேற்கிலோ அவர் என்ன செய்ய வேண்டும்? அமர வேண்டும். இதற்கான தஷ்ரீக் நாம் முக்கியமாக இந்த கிழக்கு மேற்கு என்பது அன்று மதினாவாசிகளுக்கு அந்த நாடுகளில் அந்த நாட்டில் மதினாவாசிகள் பக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கான இது ஒரு சட்டமாக இது இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இவ்வாறு சஹாபாக்கள் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள், இதை நாம் அறிந்து விட்டோம். சஹாபாக்கள் எப்போது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இடுகிறார்களோ அதனை உடனடியாக செயல்படுத்தக்கூடியவர்கள் தான் யார்? சஹாபாக்கள். அல்லதி வல் ஹக்கு, அதாவது சத்தியத்தையே சத்தியமாகவே இருக்கக்கூடிய அந்த நபியின் கட்டளையை, மாநபியின் கட்டளையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நிறைவேற்றுபவர்கள் தான் யார்? சத்திய சஹாபாக்கள். அதனால்தான் அபூ அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூடுதலாக அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை, ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்களே, அதை பற்றி தான் இங்கே சொல்கிறார்கள் ஷேக் அவர்கள். அதாவது அவர்கள் ஷாம் நாட்டிற்கு சென்றிருக்கும் பொழுது என்ன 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 நடந்தது? ஷாம் நாட்டிற்கு அவர்கள் சென்றிருக்கும் பொழுது, ஷாம் நாட்டிற்கு சென்றிருக்கும் பொழுது அது எப்போது சென்றார்கள் என்றால் இந்த இடத்திலே சொல்கிறார்கள், எப்போது சென்றார்கள் என்றால் ஷாம் வெற்றி கொண்டு, அதாவது ஷாம் நாடு, நாம் ஷாம் என்றால் என்ன அல்லாஹ் இன்று பிரசன்ட் டே சிரியா என்று சொல்வார்கள். அதாவது சிரியா என்று இருக்கக்கூடிய, அதாவது சிரியாவுடைய நாடு, அதே போல உர்தூன், அதாவது ஜோர்டான் போல எல்லா அந்த பரப்பு, மிகப்பெரிய பரப்பு மிக்க ஒரு இடம் நாடாக இருந்ததுதான் ஷாம். அந்த ஷாம் நாட்டை வெற்றி கொண்ட போது அந்த காலத்தில் வெற்றி கொண்ட அந்த குறுகிய வெற்றி கொண்ட அந்த ஒரு சில நாட்களில் இந்த சம்பவம் நடக்கிறது. அவர்கள் செல்கிறார்கள் சஹாபாக்கள். அவ்வாறு செல்லும் பொழுது வஜது ஃபீஹா அல் மராஹித், அதாவது அங்கு உள்ள கழிப்பறைகள் எவ்வாறு இருந்தது என்றால் கதாயில் ஹாஜாவுக்காக, அதாவது இயற்கை தேவைகளை தீர்த்து கொள்வதற்காக அமைந்திருந்தது. ஆனால் அது எவ்வாறு இருந்தது என்றால் காபாவுடைய திசையை முன்னோக்கி கட்டப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் கவனிக்கிறார்கள். அவ்வாறு கவனித்ததினால் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? சஹாபாக்கள் அந்த திசையிலிருந்து அவர்கள் தங்களை அப்புறப்படுத்தி வேறு திசையில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? கழிப்பை கழித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அப்படி இருந்தும் கூட சஹாபாக்களில் சில பேருக்கு மறதி ஏற்பட்டுள்ளது. அதாவது மறந்து விட்டார்கள். என்னது? இந்த திசையில், இந்த திசைதான் காபா திசை என்பதிலே அவர்களுக்கு சில நேரங்களில் அவர்கள் மறந்திருக்கலாம். அவ்வாறு அவர்கள் மறந்ததின் காரணமாக சில நேரம் தெரியாமல் கிப்லாவை நோக்கி அவர்கள் கழித்தவர்களாக ஆகிவிட்டார்கள். சில பேர் கிப்லாவை நோக்கியே தவறா அந்த எந்த திசையில் செய்யக்கூடாதோ அந்த திசையில் தெரியாமல் என்ன செய்திருக்கிறார்கள்? இயற்கை தேவைகளை, இயற்கை உபாதைகளை கழித்திருக்கிறார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது உடனடியாக அவர்கள் அதை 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 உணர்ந்ததற்கு பிறகு என்ன செய்கிறார்கள்? அதிலிருந்து அந்த திசையிலிருந்து தங்களை அப்புறப்படுத்தி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்டிருக்கிறார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம் என்று நூலாசிரியர் அவர்கள், அதாவது இந்த நூலுக்கு விளக்கம் தந்த விளக்க உரையாளர் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? விளக்கம் தருகிறார்கள். அப்படி ஏன் இந்த இடத்து ஏனெனில் கேட்கலாம், ஷாம் நாட்டிற்கு சென்றார்கள், அங்கே காபா காபாவுடைய திசையிலே கட்டப்பட்டுள்ள கழிப்பறைகளை பார்க்கிறார்கள். பார்த்ததற்கு பிறகு அவர்கள் நாங்கள் அந்த இடத்தில் தங்களை அப்புறப்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் ஏன் இங்கே பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்று வருகிறது? அஸ்தக்ஃபிருல்லாஹ தஆலா. அதற்குத்தான் இந்த இடத்திலே ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். மறதியின் காரணமாக சில நேரம் என்ன செய்திருக்கலாம், சஹாபாக்கள் சில பேர் அந்த அதே திசையிலே செய்திருப்பார்கள். அதை உடனடியாக புரிந்து கொண்டு அதிலிருந்து தங்களை அப்புறப்படுத்தி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடியிருக்கிறார்கள். இதுதான் இந்த அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த அந்த சம்பவத்துடைய விளக்கமாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸுடைய புரோஜனங்கள் என்ன, ஹதீஸுடைய பலன்கள் என்ன, ஃபாயிதாக்கள் என்ன? முதல் ஃபாயிதா, கிப்லாவை முன்னோக்கியோ கிப்லாவை பின்னோக்கியோ என்ன செய்யக்கூடாது? ஹால கதாஇல் ஹாஜா, இயற்கை தேவைகளை நாம் தீர்க்கக்கூடாது. கழிவறை செல்லும் பொழுது, கழிவறையை நாம் தீர்க்கும் பொழுது, கழிவுகளை அகற்றும் பொழுது, அது மலமாக இருக்கட்டும் ஜலமாக இருக்கட்டும், என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கிப்லாவை முன்னோக்கி இருக்கக்கூடாது. இது முதல் விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். அன்னஹி அன் இஸ்திக்பாலில் கிப்லா, இது தடுக்கப்பட்டுள்ளதாக இருக்கிறது. இரண்டாவது பிரயோஜனம் என்னவென்றால், அல் அம்ரு பில் இன்ஹிராஃப் அனில் கிப்லதி ஃபி தில்கல் ஹால். அவ்வாறு ஒருவேளை அப்படித்தான் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளதென்றால், அப்படி ஒரு கட்டப்பட்டுள்ள நேரமாக அந்த இடம் இருக்கிறது என்றால், நாம் அந்த திசையிலிருந்து நம்மை அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும், வேறு திசையை நோக்கி நாம் அமர வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவது பலன் என்னவென்றால், அன் அவாமிர் அஷ்-ஷாரிஇ வ நவாஹியஹ் தகூனு ஆம்ம லிஜமீல் உம்ம வஹதா ஹுவல் அஸ்ல். நஅம், وقد تكون خاصة لبعض الأمة ومنها هذا الأمر، فإن قوله ولكن شرقوا وغربوا وأمر بالنسبة لأهل المدينة ومن هو في جهتهم. நாம் ஏற்கனவே கூறினோம் அல்லவா, என்ன இந்த ஷர்ரிக்கு கிழக்கை நோக்கியோ மேற்கை நோக்கியோ என்பது பொதுவாக தான், அதுதான் அடிப்படை, அது எல்லாருக்குமானதுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதே சமயம் பிரத்யேகப்படுத்தும் ஒரு சில நேரம் மார்க்க ஆதாரங்கள். ஏனெனில் சில நாடுகளுக்கு கிழக்கு தான் கிப்லா திசையாக இருக்கும், சில நாடுகளுக்கு மேற்கு தான் கிப்லா திசையாக இருக்கும். அப்படி என்றால் இதை நாம் எதை அடிப்படையாக கொள்ள வேண்டும்? கிப்லாவை முன்னோக்கி இருக்கக்கூடாது, கிப்லாவை நோக்கி பின்னோக்கி இருக்கக்கூடாது, அதுதான் அடிப்படை. அதல்லாத மற்ற இரண்டு திசைகள் எதுவாக வேண்டாலும் நாம் அது இருந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நாம் திரும்பிக் கொள்ளலாம். எல்லோரும் ஹதீஸில் வருகிறது, எல்லோரும் கிழக்கை நோக்கி தான் திரும்ப வேண்டும், மேற்கை நோக்கி திரும்ப வேண்டும் என்றால் தவறான புரிதலாக ஆகிவிடும். ஏனெனில் பல நாடுகள் கிழக்கு அல்லது மேற்கு கிப்லா திசை இருக்கும். இது மூன்றாவது ஃபாயிதா. நான்காவது விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் நடிகார்களே, அல் ஹிக்மத்து ஃபி தஅஸீமில் கஅபா அல் முஷர்ரஃபா வஹ்திராமஹா. நஅம், வஹ்திராமிஹா ஃபகத் ஜாஅ ஃபி ஹதீஸ் மர்ஃபூ. தய்யிப், ஏன் அது ஏன் இந்த என்ன ஹிக்மத் இருக்கிறது ஃபி தாலிக? இந்த ஹிக்மத் என்னவென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் தடுத்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால், கஅபாவை, மகத்துவமிக்க கஅபாவை, அல் ஹிக்மத்து ஃபி தாலிக தஅஸீமுல் கஅபதி அல் முஷர்ரஃபதி, சுப்ஹானல்லாஹ், வஹ்திராமுஹா. இதுதான் காரணம்.
அதாவது இந்த நோக்கம் என்னவென்றால் மகத்துவமிக்க இந்த கஅபாவை கண்ணியப்படுத்துவதுதான் நோக்கம். அதை கண்ணியப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த எந்த திசையில் தொழுகிறோமோ அந்த திசையை முன்னோக்கியோ பின்னோக்கியோ நம்முடைய மலம் ஜலத்தை நாம் கழிக்கக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. ஃபகத் ஜாஅ ஃபி ஹதீஸில் மர்ஃபூ, அதற்கு இன்னொரு ஆதாரமாக ஒரு ஹதீஸையும் குறிப்பிடுகிறார்கள். இதா அத அஹதுக்கும் அல் புராஸ் ஃபல்யுக்ரிம் கிப்லத் அல்லாஹி அஸ்ஸ வஜல் வலா யஸ்தக்பில் அல் கிப்லா. நஅம், அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, அதை குறிப்பிடுகிறார்கள். அதாவது கழிவறைக்கு செல்லும் பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த கிப்லாவை கண்ணியப்படுத்தட்டும், அதனால் கிப்லாவை அவர்கள் முன்னோக்க வேண்டாம் என்ற ஒரு கூடுதலான ஒரு ஹதீஸையும் ஆதாரத்தையும் இந்த இடத்தில் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே சமயம் ஹதீஸில், அதாவது ஹதீஸுடைய அந்த குறிப்பில் அபூ அய்யூப் ரலியல்லாஹு அன்சாரி அவர்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், நாங்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, கழிவறை சென்றதற்கு பிறகு தெரிகிறது அவர்களுக்கு நாம் தவறான திசையிலே நாம் கழிப்பு கிப்லாவோட திசையையோ முன்னோக்கியோ பின்னோக்கியோ நாம் செய்திருக்கோம் என்றால் வெளியே வந்து அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினால் அல்ஹம்துலில்லாஹ். ஒருவேளை அந்த நேரத்திலே அவர்கள் உணர்ந்து விட்டார்கள் என்றால் அதே இடத்திலே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றால் அவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அந்த இடத்தில் அல்லாஹ்வை நாம் நினைவு கூறக்கூடாது. அல்லாஹ்வை அப்படிப்பட்ட அந்த இடத்திலே மகத்துவமிக்க ரப்புல் ஆலமீனுடைய பெயரையோ அவனை துதிப்பாடுவது அந்த இடத்தில் கூடாது. அப்படி என்றால் இங்கே இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் என்றால் இஸ்திக்ஃபார் அல் கல்பி, அதாவது உள்ளத்தால் அவர்கள் பாவ மன்னிப்பை தேடியிருக்கிறார்கள். லல் லிசானி, நாவினால் அல்ல. ஏனெனில் அந்த இடம் நாவை கொண்டு பாரக்கல்லாஹு ஃபீக்கும் முக்கியமாக அவுராக்களை நாம் காட்டக்கூடிய அந்த நேரம், நாம் அவுராக்களை காட்டக்கூடிய நேரம், கதா இல் ஹாஜா, நாம் கழிவறைகளில் இருக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவது மம்னூ, தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. இதனால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் சஹாபாக்கள் ஒருவேளை அதே இடத்திலே அவர்கள் பாவ மன்னிப்பு தேடியிருப்பார்கள் என்று வருகிறது என்றால் அது இஸ்திக்ஃபார் அல் இஸ்திக்ஃபார் அல் கல்பி, உள்ளத்தால் அவர்கள் பாவ மன்னிப்பை தேடியிருப்பார்களே தவிர நாவினால் தேட மாட்டார்கள் என்பதையும் நூலாசிரியர் விளக்குகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த ஹதீஸையும் 12வது ஹதீஸையும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையிலே படித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இதுதான் நாம் பார்த்த இந்த விஷயங்கள். வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.